ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆன்மீகம் அறிவியல் நிகழ்ச்சியில இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு பொருளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். கோயிலுக்கு போகிறோம். அங்கே கோயிலுக்கு போனால் பசு மடம் என்று ஒன்று இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். கோயில் எதுக்கு சார் பசு மடம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய கோயில்கள் என்பவை வெறுமனே வழிபாட்டு தலங்களாக மட்டும் இல்லாமல் ஒரு காலத்திலே பல்கலைக்கழகங்களாக, கலையை வளர்க்கக்கூடிய ஒரு கலாசாலைகளாக, மருத்துவமனைகளாக, நீதிமன்றங்களாக நம்முடைய கோயில்கள் இருந்தன. சான்று இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு. நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு வழக்கு போடுகிற போது அது கோவிலில் தான் வழக்கை தொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைய வரைக்கும் தீராத நோய்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய திருத்தலங்களாக எத்தனையோ திருத்தலங்கள் இருக்கிறது. பல பேர் நோய் வந்துருச்சுன்னா கோயில்களிலே போய் அடைக்கலம் அடைந்து அம்பாளுடைய அந்த ஆண்டவனுடைய அருளை பெற்று அதன் மூலமாக இங்கே தரக்கூடிய பிரசாதங்களை உட்கொண்டு நல்ல பூரண நலம் பெற்று வருகிறவர்களை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். கொங்கு நாட்டு பகுதியில வேல் கோட்டமாக ஒரு இருபத்தி ஒரு சிவாலயங்கள் இருக்கிறது. வேலையே சிவபெருமானாக வழிபடுவார்கள். அங்கே பாம்பு தீண்டி விட்டது அல்லது வேறு ஏதாவது விஷக்கடிகள் வந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் விபூதியாக கட்டு நீரு என்று அந்த மடப்பள்ளி சாம்பலையே கொடுப்பார்கள். அப்படி அந்த இருபத்தோரு தலத்திலே ஒன்று கல் பிளந்தான் கரை என்று சொல்லக்கூடிய கப்பலாங்கரை என்று இன்றைக்கு இருக்கிறது. அந்த திருத்தலத்தில் அடியே நேரடியாக கண்டது. அப்படி வந்து நோயுற்றவர்களுக்கு, விஷக்கடி ஏற்பட்டவர்களுக்கும் கூட திருக்கோவிலுடைய விபூதி பிரசாதமே அதை போக்குகிற ஒரு மருத்துவமனையாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில கோயிலுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே பொருள் பொதிந்ததாக, அறிவியல் மிக்கதாக நம்முடைய ஆன்மீக சாதனங்கள் இருந்திருக்கின்றன. பசுமடத்தை பற்றி சொன்னேன். திருக்கோவிலுக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா பசுமடங்கள் இருக்கும். பசுவுக்கு நம்ம தானம் பண்றது அப்படின்னு ஒன்று இருக்கு. நம்முடைய இல்லத்தை புது இல்லம் கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், புதுமனை புகுவிழா அப்படின்னு செஞ்சோம் அப்படின்னா பசுமாட்டை அழைச்சிட்டு வந்து அதுக்கு வழிபாடு செய்வது, அதற்கு அகத்திக்கீரை கொடுத்து வழிபாடு செய்வதுன்னு ஒரு மரபு இருக்கு. எதற்காக அந்த பசு அழைச்சிட்டு வர்றாங்க அப்படின்னா, ஒரு காலத்துல அது அதனுடைய இருப்பிடமாக இருந்துச்சு, இன்னைக்கு நம்முடைய இருப்பிடமாக மாத்திட்டோம், கடைசி ஒரு முறையா விசிட் பண்ணி அது பார்க்கறதுக்காக வருது அப்படின்னு சில பேர் நகைச்சுவையாக சொல்லுவார்கள். அப்படி அல்ல, பசுவினுடைய உடம்பு முழுவதும் ஒவ்வொரு கடவுளர்கள் இருக்கிறார்கள் என்று நம்முடைய புராணங்கள் எல்லாம் சொல்லுகின்றன. எது எப்படியோ முப்பத்தி ரெண்டு அறங்களிலே ஒன்று பசுவுக்கு தானம் செய்வது என்கின்ற ஒன்று. பசுவுக்கு தானம் செய்ய வேண்டும் என்கின்றத முப்பத்தி ரெண்டு அறங்கள்ல ஒன்றாக வைத்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக பத்தாம் திருமுறையில திருமூலர் சொல்லுகிறார், நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கும் போது சொல்றார், யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை. ஆண்டவனுக்கு யாராவது உங்களால முடிஞ்சதை ஆண்டவனுக்கு ஒரு பச்சிலையை வைத்து வழிபாடு செய்யுங்கள் அப்படிங்கிறார். சிவபெருமானாக இருந்தா வில்வம், பெருமாளாக இருந்தா துளசி, எல்லாம் வல்ல முருகப்பெருமானாக இருந்தா அவருக்குன்னு ஒரு இலை, சந்தன இலை வைத்து வழிபாடு செய்யலாம், கடம்ப மலர் வைத்து வழிபாடு செய்யலாம். எல்லாம் வல்ல விநாயக பெருகா பெருமான் அருகம்புல், இப்படி ஒவ்வொரு ஒவ்வொன்று இருக்கிறது. அம்பாள்னா வேப்பிலை, இப்படி இருக்கிறது. இல்லை எனக்கு கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னா, கடவுள் இல்லையா, சரி வா அடுத்து இன்னொன்று சொல்லுகிறேன் என்று திருமூலர் சொல்லுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை அப்படிங்கிறார். பசுவுக்கு உன்னால முடிஞ்ச ஏதாவது கொடுப்பா அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆக ஆண்டவனுக்கு நீங்கள் தானம் செய்து ஆண்டவனை வழிபாடு முறையாக செய்ய முடியாதவர்களும் கூட பசுவாகிய ஆவிற்கு நீங்கள் கொடுக்கலாம் என்பதை நம்முடைய திருமந்திரம் சொல்கிறது. சரி, எதை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. நீங்க திருக்கோவில்கள் பசுமடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அகத்திக்கீரை கொடுப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். இல்லத்திற்கே அந்த புதுமனை புகுழாங்கிற கிரகப்பிரவேசம் செய்கிற போது பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை கொடுப்பதை பார்த்திருக்கிறோம். ஏன் அகத்திக்கீரையை கொடுக்கணும், வேற எதையோ எந்த இலையோ கொடுத்துட்டு போக வேண்டியதானே என்றால் அதுல ஒரு காரணம் அடங்கி இருக்கிறது. பசு எப்படி இருக்குன்னு கேட்டா, தனக்கு வேண்டுகிற இடத்திலெல்லாம் என்னென்ன தீவனங்கள் இருக்கின்றனவோ உணவுகள் இருக்கின்றனவோ அத்தனையும் கடிச்சு சாப்பிட்ருவோம். அது விஷ செடியா இருந்தாலும் சரி, அது வேண்டாத செடியாக இருந்தாலும் சரி, எந்த தாவரமாக இருந்தாலும் உட்கொண்டுரும். உட்கொண்டு விட்டு தனக்கு அதுக்கு ரெண்டு இரைப்பை இருக்கு. இதுக்கு மேலால மே முந்தைய இடத்துல கழுத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு இரைப்பை இருக்கிறது. அதுல எல்லா பொருளையும் சாப்பிட்ட பொருட்களை எல்லாம் வச்சுக்கும். இரவு நேரத்துல நீங்க பசு மடத்தில் இருக்கக்கூடிய அந்த பசுக்களை பார்த்தீங்கன்னா அசை போட்டுக்கிட்டே இருக்கும். என்னடா பகல்லையே சாப்பிட்டுச்சா இரவு நேரத்துல என்ன அசை போடுது என்று யாராவது சிந்திச்சிருக்கீங்களா? சிந்திக்கணும். அது கிடைக்கிற நேரத்துல எல்லாம் கிடைக்கிற எல்லா பொருளையும் உள்ள வச்சுக்கும். இரவு நேரத்திலே நன்றாக அரைத்து சாப்பிடுவதற்காக அந்த இரைப்பையிலிருந்து வாய்க்கு கொண்டு வந்து மறுபடியும் நன்கு அசை போட்டு அதனுடைய முறையான இரைப்பைக்கு அனுப்பும். அப்படி சாப்பிடும் போது விஷச்செடிகளையும் கூட சாப்பிட்டுன்னு நான் சொன்னேன். அந்த விஷமெல்லாம் முறிந்து அதனுடைய தன்மை இழக்க வேண்டும் என்று சொன்னால் அதை மாற்றுகிற வல்லமை அகத்திக்கீரைக்கு மட்டும்தான் உண்டு. அதை நாம் தானமாக தருகிற போது ஒன்று பசுவுக்கு தானம் செய்த ஒரு பலன், இரண்டாவது அந்த விஷத்திலிருந்து பசுவை காத்த ஒரு பலன். அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ள ஒரு சுயநலமும் இருக்கு. எப்படின்னா அந்த விஷ தாவரங்கள் அதோட வயிற்றுக்குள்ள போயிருச்சுன்னு வச்சுங்களேன், அது அதனுடைய உடம்பு முழுவதும் பரவி அதனுடைய ரத்தத்தில் பரவி அது பாலாக மாதிரி நமக்கே வந்து சேரும். ஆக நம்மை தற்காத்து கொள்வதற்காகவும் கூட அகத்திக்கீரையை தானம் செய்தோம் என்று சொன்னால், அந்த பசுவிற்கு கொடுத்து அறம் செய்தோம் என்று சொன்னால் கட்டாயமாக அந்த விஷமானது முறிக்கப்படும், அதனுடைய தன்மை மாற்றப்படும். அப்படி மாற்றுவதன் காரணமாக இப்படி ஒரு நன்மை நடக்கும் என்பதற்காகத்தான் நம்முடைய பெரியவர்கள் பசுவிற்கு தானம் செய்கிற போது அகத்திக்கீரையை வழங்குவது என்பது மரபாக இருந்தது. அதனால நாம் கோவிலுக்கு சென்றாலோ அல்லது பசுவை பார்த்தாலோ அகத்திக்கீரையை தந்தால் முப்பத்தி ரெண்டு தானங்களிலே ஒரு தானத்தை செய்ததாக அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்மை நாமே காத்து கொண்டதாக அர்த்தம், பசுவை காத்ததாக அர்த்தம். உணவு மட்டும் தராமல் அதற்கு மருந்தும், அதாவது அதற்கு எந்த ஒரு தீங்கும் வராமல் காத்ததாக அர்த்தம். அப்படி நாம் செய்ய வேண்டும். இப்படி நம்முடைய ஆலய வழிபாட்டிலே ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் அறிவியல் அடங்கி இருக்கிறது. அகத்திக்கீரையிலே விஷத்தை மாற்றுகிற மருத்துவத்தன்மை இருக்கிறது என்பதை நம் மூதாதையர்கள் அறிந்த காரணத்தால் தான் பசுவிற்கு அகத்திக்கீரையை தந்து அறம் செய்கிற ஒரு ஆன்மீகவாதிகளாக மிகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று தொடங்கி நாம் பசுவிற்கு தானம் செய்ய வேண்டும். அப்படி தானம் செய்யும் போது நிதானமாக அகத்திக்கீரையை நாம் இயன்ற அளவுக்கு தருகிற போது ஆண்டவனுடைய அருளோடு மட்டுமில்லாமல் அறிவியலை தெரிந்து செய்வதாக நமக்கு இது ஆட்படும். ஆகவே நாம் அதை மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்ள மேற்கொள்ள நம்முடைய சந்ததி விருத்தியாகும், நம்முடைய சமயமும் வளரும், சமுதாயமும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.